நாம் ஒரு சின்ன பொண்ணோட அழகான கதையை பார்க்க போகிறோம். இந்த கதை தன்னம்பிக்கைனா என்னன்னு ஈஸியாக புரிய வைக்கும். நம்ம கதை நாயகி பேர் வள்ளி. ஒரு சின்ன கிராமத்து பொண்ணு. அவளுக்கு பாட்டுன்னா அவ்வளோ உயிர், அவ்வளவு இனிமையாக பாடுவா. ஆனால் ஒரு சின்ன பயம் அவளை எப்பவும் பின்னாடி இழுத்துக்கிட்டே இருக்கும். மேடையில் போய் பாடுறதுன்னா அவளுக்கு நடுக்கம் வந்துடும். எல்லாரும் நம்மளை தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாள். ஒரு தடவை அவங்க ஊரில் திருவிழா வந்துச்சு. அப்போ ஒரு பாட்டு போட்டி வச்சாங்க. வள்ளிக்கு பாடணும்னு ரொம்ப ஆசை. உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஆசை துளிர் விட்டுச்சு. ஆனால் அதே சமயம் பயம் ஒரு பெரிய மலையாக முன்னாடி நின்றுச்சு. வேணாம் வள்ளி, நீ பாடாத, எல்லோரும் சிரிப்பாங்கன்னு மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க பாட்டி வந்தாங்க. வயசானாலும் ரொம்ப தைரியமானவங்க. வள்ளியோட கவலையை பார்த்தாங்க. வள்ளிமா, உனக்கு பாட தெரியும் தானே? அவ்வளவு அழகா பாடுற, மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு ஏன் கவலைப்படுற? உனக்கு பிடிச்சதை தைரியமா செய்யுன்னு தைரியம் சொன்னாங்க. உன் திறமையை நம்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பாட்டி சொன்னது வள்ளிக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆமா, நமக்கு தான் பாட தெரியுமே, ஏன் மற்றவங்கள பத்தி யோசிக்கணும்னு நினைச்சா. கொஞ்சம் பயத்தோட மேடைக்கு போனான். மேடையில் நின்னதும் அவளுக்கு கை கால்கள் கொஞ்சம் நடுங்குச்சு. ஆனால் உள்ளுக்குள்ள இருந்த ஆசை பயத்தை விட பெருசா நின்னுச்சு. கண்ணை மூடிட்டு தனக்கு பிடிச்ச பாட்டை பாட ஆரம்பிச்சா. அவ பாடி முடிச்சதும் அந்த இடமே அமைதியா இருந்துச்சு. அப்புறம் அவ்வளவு கைத்தட்டல். எல்லாரும் வள்ளியோட பாட்டை ரசிச்சாங்க. அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அன்னைக்கு தான் அவ ஒரு முக்கியமான விஷயத்த கத்துக்கிட்டா. நம்ம கிட்ட என்ன திறமை இருந்தாலும் அதை தைரியமா வெளியில காட்டணும். மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு பயந்துக்கிட்டே இருந்தா நம்மளால எதையும் சாதிக்க முடியாது. வள்ளியோட கதையில இருந்து நாம கத்துக்கிட்டது இதுதான். பயம் போனாதான் ஜெயம் நிச்சயம். உங்களுக்கு ஏதாவது திறமை இருக்கலாம், அதை மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு யோசிச்சுட்டு ஒளிச்சு வைக்காதீங்க. தைரியமா வெளியில கொண்டு வாங்க, வெற்றி நிச்சயம். நன்றி.